ஆமாம், இல்லைங்க, நல்லா இருக்கு பாருங்க. சிங்கப்பல்லா இல்லையா? அது ஏதோ
ஏதோ கிசு கிசுன்னு நினைக்கிறேன், அது அதை நம்பாதீங்க.
சொல்லுங்க.
பட் இது ஒரு ஒரு விஷயம் நடந்ததுனால she was not being able to do. But ஆனால் எனக்கு வந்து எதிர்பார்ப்பு, ப்ரொடியூசர் வந்து டே ஒன்லேருந்தே தெரியும் அவங்க இவ்வளோ தான் இன்வால்வாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. She will not be involved in any promotion.
நீங்கள் எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதான் முடிவு பண்ணுது. ஒருத்தருக்கு ஹீரோவாக இருக்கிறவங்க இன்னொருத்தருக்கு வில்லனாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வில்லனாக இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவராக தெரிவாங்க. அதான் இந்த படத்தோட கதை, அந்த படத்தோட அருமையை. அது ஆமாம், இப்போ நான் I'm ready for the question answer. அது பெட்டராக இருக்குங்க. நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு பதில வேணான்ட்டேன் நான். அதான் உண்மை. அதான் அன்றைக்கே சொன்னேன் வேணான்னு சொன்னேன். ஏன்னா அது வந்து ஒரு வாழ்க்கையில் நான் அனுபவிக்காத சில விஷயங்கள்லாம் இந்த படத்தில் அந்த கதாபாத்திரத்தில் இருந்துச்சு. ஸோ அதை எப்படின்னா இவ்வளோ பெரிய லூசராக இருக்கான், ஜெயிக்கிறதுக்கு எந்த விதமான வாய்ப்பும் கொடுக்கலையே, பெரிய அளவில் வந்து சாதிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையே, ஒரு ஹீரோயிசமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதை எப்படி வித்தியாசமாக பார்க்கணும்னு ஒரு விஷயம் வந்து எனக்கு சசி சொல்லி கொடுத்தாரு. கொடுத்த விதத்தில் வந்து நான் கொஞ்சம் ஸ்கிரிப்ட்ஸை கதாபாத்திரங்களை வித்தியாசமாக பார்க்க ஆரம்பித்தேன். இந்த படத்தில் கதையே அதுதானே, யார் ஹீரோ யார் வில்லன், நீங்கள் எடுக்கிற முடிவு, சூழ்நிலை, சந்தர்ப்பம் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் எப்படி டெசிஷன் எடுக்கிறீங்க அதான் முடிவு பண்ணுது. ஒருத்தருக்கு ஹீரோவாக இருக்கிறவங்க இன்னொருத்தருக்கு வில்லனாக இருப்பாங்க. அதே சமயத்தில் ஒருத்தருக்கு வில்லனாக இருக்கிறவங்க சில பேருக்கு நல்லவராக தெரிவாங்க. அதான் இந்த படத்தோட கதை, அந்த படத்தோட அருமையை. முதல்ல அந்த கதையை ஒத்துக்கலன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறம் அந்த கதாபாத்திரம் மாறும்போது அவங்க வந்து எப்படி ஜஸ்ட் நான் வந்து ஒரு பொம்பளை அறிஞ்சே பல வருஷம் ஆச்சு படத்துலேயே, எவ்வளோ கதைக்கு வந்து பொருத்தமாக இருந்தாலும். பட் அது வந்து எப்படி பண்ணணும்னு கன்வின்ஸ் பண்ணதுனால தான் என்னால் அதை பண்ண முடிஞ்சது. ஏன்னா அதில் வந்து I think அது நியாயமாக சூட் ஆச்சு அந்த கதைக்கு. நான் ஏற்கனவே ஒரு பதினாலு வருஷத்தை நாலு படம் தான் சார் பண்ணியிருக்கேன். அதனால் அது எதை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. பட் I'm happy. நம்ம என்னை பற்றி யோசிச்சாலே பெரிய விஷயம் எனக்கு நல்லது. சி பொதுவாக ஒரு வில்லனாக நடிக்கிறதுக்கும் கிரே ஷேட்ஸ் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசங்க. ஏன்னா பொதுவாக ஒரு வில்லனா வந்து நான் செய்கிற செயல்லாம் தப்பான செயல், நான் வந்து நகை கடிச்சு அடிக்கிறது, தேவையில்லாத நெகட்டிவ் திங்ஸ் சொசைட்டியில் பண்ணுறது வந்து ஒரு வில்லன். அது வேற. ஒரு கதாபாத்திரத்தில் இறங்கி சமுதாயத்துக்கு விரோதமாக செய்கிற சில விஷயங்கள் வந்து நெகட்டிவ் கேரக்டர் ஆகும்போது அது வந்து ஒரு நடிக்க நடிகனுக்கு வந்து சேலஞ்சான விஷயம் தான். ஸோ ஒரு சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ திடீர்னு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டா ஒரு சயின்டிஸ்ட் இல்லாட்டா ஒரு நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற பல வித்தியானமாக நவரசனங்களும் நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சேலஞ்ச் எடுத்துக்கிட்டு தான் அந்த மாதிரி கேரக்டர்ஸ் நம்ம ஒத்துக்கிறோம். இது ஆக்சுவலி ரொம்ப முன்னாடியே வர வேண்டிய படம். பட்டு அதான் சொன்னேன், எல்லாமே சேர்ந்து இந்த வருஷம் வருது. அடி ஸோ அடிக்கடி சந்த நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்க போகுது இந்த இந்த வருஷத்தில். பட் அகேன் it's not நான் நெகட்டிவாக பண்ணணும் இல்லை நான் ஹீரோவாக நடிக்கணும் அது மாதிரி இல்லை. ஒரு கதை நம்ம கேட்டோன்னா உடனே இந்த கதையை சொன்னால் நல்லாயிருக்கும், நான் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரதுனால தான் நம்ம ஒத்துக்கிறோம். சில சமயம் it's negative side, சில சமயம் it's scientist, சில சமயம் it's biopic. எந்த படத்தில் மேட்ச். ஆமாம், சி that's the challenge இல்லையா? அந்த மாதிரி ஆள் இதையும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கன்வின்சிங்காக இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லணும். நான் பண்ண முடியும்னு நினச்சி தான் பண்ணேன். ஸோ அண்ட் I think ஒரு நடிகனை நடிகனாக மட்டும் தான் பார்க்கணும். வேறு நான் வந்து I'm not a I'm not a guru, I'm just ஒரு ஆக்டர் இல்லையா? That's how I should be seen. பொதுவாக வந்த சினிமாவில் இருக்கிற கமர்ஷியல் ஃபில்மோட ஃபார்முலாவில் வரல. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கதைகள் எப்படி ரிசீவ் பண்ணப்படுறது, எப்படி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அதை வந்து தைரியமாக இன்னொரு ஒரு ப்ரொடியூசர் அடுத்த வாட்டி இதை தியேட்டரில் கொண்டு வர முடியும். ஏன்னா இதனால் எக்ஸ்பெரிமெண்டல் தான் இருக்குது. ஏன்னா நம்ம சசி ஒரு இன்டர்வியூவில் சொன்ன மாதிரி பதினஞ்சு பதினாறு லட்சம் பேர் தான் முழு தமிழ்நாட்டிலே தியேட்டரில் வந்து படம் பார்க்குறாங்க. அப்புறம் அந்த ஏழு கோடி மக்களில் வந்து ஆறு கோடி எண்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு வந்து நம்ம படம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கும்போது நம்ம சில விஷயங்கள் புரட்டி போட்டு வித்தியாசமாக பண்ண வேண்டியிருக்கு. அதில் இருக்கிற ரிஸ்க்கு வந்து நம்ம முதல்ல ஓடிடியில் வந்தால் it gets. And நெட்ஃப்ளிக்ஸில் வந்து கிட்டத்தட்ட how many million sixty crores sixty crores மக்கள் பார்க்குறாங்க. அதனால் இப்போ ஹிந்திலேயே நிறைய ரிவ்யூஸ் வந்துருச்சு. இப்போ பயங்கரமாக ஹிந்தியில் ரிவ்யூ வந்திருக்கு. படம் ரிலீஸ் ஆகி அரை நம் அரை மணி நேரத்துலேயே வந்து கிட்டத்தட்ட முப்பது ரிவ்யூஸ் வந்துருச்சு ஹிந்தியில் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது அது ரொம்ப அது ஒரு வித்தியாசமான எக்ஸைட்மெண்ட். இந்த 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 படத்தில் வந்து அவன் அடிக்கும்போதே தன்னோட மனசாட்சியை தன்னோட தூர போக வச்சுட்டான் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப அழகாக இவர் காட்டி காட்டியிருப்பார். ஏன்னா காளி வெங்கட்டோட கதாபாத்திரம் என்னோட மனசாட்சியாக தான் இருக்க போகுது. ஸோ அதை வந்து போ தூரம் போக போக நான் ஒரு மிருகமாக மாறுறேங்கிறது தான். அதனால் அவன் வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டராக மாறும்போது அதுக்கப்புறம் ந நல்லது என்ன கெட்டது என்ன கலாச்சாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதில்ல. அதனால தான் அந்த மாதிரி கை நீட் அடிச்சிருக்கு. முதல்ல படம் ஸ்டார்ட் பண்ணும்போது தான் வந்துச்சே தவிர அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அடிமையாக ஒரு நடிகனாக தான் இருந்தாங்க. அதுதான் உண்மை. ஆக்சுவலி ஒரு நடிகனுக்கு அதுதான் இருக்கணும். நம்ம எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, எவ்வளோ படங்கள் வந்து டைரக்ட் பண்ணாலும் சரி, ஒரு கதை வந்து ஒரு ஒருத்தரோட விஷனாக தான் இருக்கணும். அதில் பல பேர் வந்து நுழைஞ்சு தன்னோட கரு என்னோட கருத்தை சொன்னாங்கன்னா கன்ஃபியூஸ் தான் ஆகிடுவாரே தவிர I think இந்த மாதிரி கதை வந்து சசியோட விஷன் மட்டுமே தான். ஸோ அதில் வந்து எந்த விதமான டிஸ் டிஸ்பென்ஸோ ஆர்குமெண்ட்டோ வந்தது கிடையாது. அது இவர் என்ன நினைக்கிறாரு அதை நான் எப்படி பண்ணும் அப்படிங்கிறதா சேலஞ்ச் எனக்கு. அவங்க அவங்களோட நடி அந்த அவங்க கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா ரொம்ப அழகான குரல். இது வரைக்கும் அவங்க லைவ் சவுண்ட் பண்ணது கிடையாது, டப்பிங் தான் அவங்களுக்கு அவங்களுக்காக பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவங்க ரொம்ப இயல்பாக நடித்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனல் லெவலாக வந்து லைவ் சவுண்டில் நடிக்கிறதுக்குன்னு ஒரு திறமை வேணும். அதில் வந்து எல்லா டயலாகும் மனப்பாடம் தெரிஞ்சு அதுக்கு வந்து மறுபடியும் ரீடேக் பண்ணலாமே தவிர அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்டு அதில் வந்து அவங்களோட நம்ம எதிர்பார்த்ததை விட ஃபாஸ்ட்டாக படத்தை முடித்து தினம் ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் வந்து ஈவினிங்கில் நம்ம ஆறு மணிக்கு மேலே உட்காந்து ரகலை பண்ணி பேசி I think it was a fabulous She created a fantastic atmosphere on the set. அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் எனக்கு தான் சாப்பாடு வரும். ஸோ அதை வேற நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். So for me it was a wonderful experience.
இல்லை, சம்டைம்ஸ் வந்து ஒரு character has to meet the actor. அந்த அந்த கேரக்டரோட மனநிலையும் அந்த அந்த ஆக்டரோட மனநிலையும் மேட்ச் ஆச்சுன்னா அதோட பெட்டர் இது கிடையாது. ஏன்னா she was in a state, she was trying to have a family. நான் அந்த டைமில் பண்ணும்போது what it is to be a mother, ஒரு அந்த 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 ஸ்பேஸில் இருந்தாங்க. ஸோ அது நேச்சுரலாகவே அந்த மைண்ட் அவங்களுக்கு இருந்துச்சு தட் அதை எப்படி புரிஞ்சுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நிறைய she her involvement was lots. யூஸ்வலாக அவங்க ஸ்டாராக தான் மோஸ்ட் ஆஃப் the ப்ராஜெக்ட்ஸில் she comes in. But இது வந்து வெரி கிளியர்லி we said வந்து you need to come as an actor. அது ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வருவாங்க. She was able to, அதான் மோர் தென் எனி திங் எல்ஸ் வந்து அது வந்து ஒரு நம்ம கிரியேட் பண்ணது ஒரு க்ளவ் தான், கை அவங்களுது, அதை கரெக்டாக வந்து அவங்க ஃபிட் பண்ணிக்கணும் இல்லையா? அதோட ப்ரிப்பரேஷன் வாஸ் எக்ஸலண்ட். ஃபஸ்ட்டு நான் அது வில்லன், நான் அது அந்த என்னால் அந்த வில்லன்ற வார்த்தைக்கு மீறி போக முடியல. அது வில்லன் கிடையாதுன்னு நினைக்கிறேன். எல்லா நம்ம see, நம்ம வந்து இப்போது அந்த அர்ஜுனோட கேரக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவன் அவனோட பெரிய வில்லன் எப்படி இருக்க முடியும்? அவன் இப்போ பையனே பையனை கொன்னா பரவாயில்லன்னு சொல்லிட்டு போய் மேட்சை விளாட்றான். அந்த ஃபேமிலிக்கு அவனோட பெரிய வில்லன் அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும்? அது வந்து ஸோ நம்ம வந்து அது பெர்ஸ்பெக்டிவ் தானே தவிர ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ஒருத்தன் வில்லன், ஒருத்தன் இது அவன் சூஸ் பண்ணுற டிசிஷன்னால தான் அவன் மாறுறான். மாதவனோட கேரக்டர் நீங்கள் ஃபை க்ளோஸாக நோட் பண்ணீங்கன்னா அது மிஸ் ஆகும். பட் லாஸ்ட்டில் வந்து இதுவரையும் ப்ராஜெக்ட் தான் முக்கியம்னு போயிட்டே இருக்கிறவர் லாஸ்ட்டில் பொண்டாட்டிக்கு ப்ராப்ளம் வரும்போது உனக்கு தேவை நான் தான், நீ இங்கே வான்னு சொல்லிட்டு he he saves her. அப்போ ஹீரோ தானே, என் பொண்டாட்டி பரவாயில்லன்னு. இப்போ குழந்தைய வந்து அந்த க அந்த கதறல்ல தான் இருக்கானே தவிர அவன் ஒன்றும் ஒன்றும் பண்ணலையே அந்த குழந்தைய. ஸோ he saved her. அவங்க பின்னாடி போகிற க இது வந்து he saves her. So அந்த நிலமையில கூட சரி இதையோ நான் தப்பு பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுக்கிறது ஹீரோ தானே. பல்லு போச்சுல, பல்லு போச்சு,
பல்லு போச்சா?
பல்லு எடுத்தீங்களா அந்த இதுக்காக, சயின்டிஸ்ட் அந்த படத்துக்காக?
எந்த ப ஆ இல்லைங்க, நல்லா தான் இருக்கு போகிறது.
இங்க பல்ல இங்க பல்ல.
எங்க பல்லா? இல்லையா, அது ஏதோ
ஏதோ கிசு கிசுன்னு நினைக்கிறேன், அது அதை நம்பாதீங்க.
சொல்லுங்க.
நீங்க டைரக்டர், நீங்களே ப்ரொடியூசர்னால கேட்கணும். மாதவன் சார் வந்து எவ்வளவு பெரிய நடிகர் தெரியும், இந்தியில எல்லாம் தெரியும், எல்லா ப்ரொமோஷன்ல. நயன்தாரா வந்து நேசிப்பாயா விழாக்கு வராங்க, மூக்குத்தி அம்மனுக்கு வராங்க. இந்த படம் ஃபங்க்ஷன் எதுக்குமே வரல. ஒரு ப்ரொடியூசரா உங்களுக்கு பாதிப்பா? ஏன்னா நடிகருடைய பார்ட்டு தானே ப்ரொமோஷன்.
சரி, அது ப்ரொடியூசராக வந்து it's only preparation. அவங்க வந்து வெரி கிளியர்லி சைன் பண்ண அன்னைக்கு கான்ட்ராக்டில் இருக்குது that she will not be involved in any promotion. So it's நான் எதிர்பார்ப்பு தானே, நான் எதிர்பார்ப்பு அவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறாங்களான்றதே தவிர if everything is spoken, இதுதான் என்னோட டேர்ம்ஸ், இதுதான் இருக்குன்னா வென் அவங்க வந்து அது அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்க. பட் இன்ஃபேக்ட் அது வந்து டெக்னிக்கல்.
இந்த வாட்டி வந்து பதினஞ்சு நாள் ஒதுக்குனாங்க. என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு வந்து பர்சனல் ஒரு விஷயம்னால ஃபிஃப்டீன் டேஸ் ஷூட் கேன்சல் ஆச்சு. So she had to catch up with lot of அவங்க ஷூட் இருந்தனால தான். But she wanted to be part of it. But இது ஒரு ஒரு விஷயம் நடந்ததுனால she was not been able to do. But ஆனால் எனக்கு வந்து எதிர்பார்ப்பு ப்ரொடியூசர் வந்து டே ஒன்லேருந்தே தெரியும் அவங்க இவ்வளோ தான் இன்வால்வ்டாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. படத்தில் அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க. அந்த சீன் எழுதும் போதே வந்து அது எப்படி எழுதியிருந்தேன்னா, ஒரு கேரக்டர் வந்து அவங்களுக்கே ஒரு ஒரு அது ஒரு பட்டாசு மாதிரி அவங்களே திரி வச்சுக்கணும். அவங்க அவங்களே ஒரு ஒரு ஸ்டேஜாக அந்த கேரக்டர் பில்ட் பண்ணி ஃபைனலாக வெடிக்கணும். அந்த கைண்ட் ஆஃப் கேலிபர் எங்கே அந்த எழுதும் போதே அந்த சீன் எழுதும்போது ஐ செட் அது அது சிங்கிள் டேக் ஆக்சுவலாக. அவங்க அந்த நாலு நிமிஷம் அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து கட் பண்ணியிருப்போமே தவிர, பட் அவங்க சிங்கிள் டேக்கில் அவன் அடிக்கிற வரையும் அது சிங்கிள் டேக். அது ஆக்சுவலாக கீழே உழற வரையும் சிங்கிள் டேக். ஸோ அந்த லெவல் கேலிபர் ஒருத்தங்களுக்கு வேணும். அந்த ஒரு சீனில் வந்தால் கூட they need to say அப்படியே தூக்கி சாப்பிடணும் அந்த சீனை. ஸோ அந்த லெவல் யார் இருக்கான்னு பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு தோணுனது மீரா தான். இந்த நாலு கேரக்டருமே நான் ஃபஸ்ட்டு எழுதும்போது இவங்க தான் எனக்கு வேணும்னு சொன்ன நாலு கேரக்டரும் வந்தாங்க. அதுக்கு காரணம் ஸ்கிரிப்ட் தான்.